வாங்க வாங்க பேசலாம். இது இப்பதான் எடுத்திருக்கேன். நாளைக்கு தான் நல்லா கலராக வரும். இப்போ எடுத்துட்டேன், இப்போ தான் வச்சு எடுத்தாச்சு. ஃபங்க்ஷன் நாளைக்கு ஃபங்க்ஷன், அதுக்காக நான் இதை வந்து எடுத்துட்டேன். நாளைக்கு பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கலராக இருக்கும். இப்போ கொஞ்சம் ரெட்டிஷாக தான் இருக்கும். வாங்க உறவுகளே, வணக்கம் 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 வணக்கம். எங்கே போயிட்டீங்க என்ற உறவுகளே எல்லாம் எங்கே போயிட்டீங்க? வாங்க, அது என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க தங்காங்களா, செல்லக்குட்டிங்களா? ஃபேன் போட்டு வந்துடலாம். ஃபேன் போடாமல் வந்து உட்காந்துட்டேன். என்ன உறவுகளே, எங்க போயிட்டீங்க எல்லாரும்? வாங்க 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 வாங்க. அம்மாடி. செல்லக்குட்டி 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 செல்லக்குட்டி. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. யாரையும் என் தங்கங்க யாரையுமே காணோம். அம்மாவுக்கு ஷேட் ஆயிரும்ல. நான் செல்லங்களா, யாரையுமே காணாம இருக்கீங்க. அம்மா சேட் ஆயிடுவேன் அப்புறம். தங்கங்களே என்ன செய்யட்டும்? செல்ல கிளிகள் செல்ல கிளிகள் எங்க இருக்கீங்க? நீங்க எங்க இருக்கீங்க? வாங்க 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 தங்கம் ராமகிருஷ்ணன், வாங்க கண்ணு வாங்க கண்ணு. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா தங்கம்? ஆ, மதிய வணக்கம் மதிய வணக்கம் Ramakrishnan. Like done. Okay okay. Love you செல்லம், லவ் you செல்லம். சாப்பிட்டீங்களா கண்ணு ராமகிருஷ்ணன்? சாப்பிட்டீங்களா? வாழ்க வளமுடன். அன்பான உறவுகளுக்கும் பண்பான உறவுகளுக்கும் அம்மாவின் அன்பு கலந்த வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வாழ் வளமுடன். லவ் you செல்லங்களா. இனிதான் சாப்பிடணும். இன்னும் நானும் சாப்பிடலைங்க கண்ணு. லைவ் முடிச்சுட்டு போய் சாப்பிட்டுக்கலான்னு வந்துட்டேனுங்க. என்ன சாப்பாடு தங்கம்? ராமகிருஷ்ணன். நான் சாப்பாடு வெண்டைக்காய் குழம்பு, ரசம், தயிர், அவ்வளோதான். ம்.
பஸ்ஸில் போயிட்டுருக்கேன்னு உங்கள் வாய் வாய்ஸ் கேட்கலீங்களா? சரி பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்லைங்க ராமகிருஷ்ணன், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நான் இன்னும் இனிமேல் தான் சாப்பிடணும். நானும் லைவ் முடிச்சுட்டு போய் தான் சாப்பிடுவேன். இப்போ தான் பஸ்ஸில் போயிட்டுருக்கீங்களா? சரிங்க தங்கம், சரிங்க தங்கம். பஸ்ஸு பாட்டு கீது கேட்டுட்ருக்கும். வாங்க கண்ணு. பர்கின் ஸ்டீல் அம்மா. அப்படியே தங்கம், அதை போய் போலீஸ் ஸ்டேஷனில் கேளுங்க, அவங்களே சொல்லுவாங்க. சரியா? போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க. எனக்கு எல்லா குழந்தைங்களும் வேணும். ஹேமகுமார் வணக்கம், வணக்கம் தங்கம். இந்த வரதட்சணைங்கிற பேரே இருக்கக்கூடாது. ஹேமகுமார் தங்கம் வணக்கம் தங்கம். அதான் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, அங்கே போய் கேளுங்க. இங்கெல்லாம் அதுக்கெல்லாம் வழி இல்லை. நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது. நான் எல்லாத்தையும் சேர்த்து வைக்கிற ஆள், பிரித்து வைக்கிற ஆள் கிடையாது. நான் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஆள். முத வரதட்சணை நீங்க கேட்பீங்க. ஆ, வரதட்சணை கேட்கலாமா? அது தப்பு இல்லையா? ஹாய் தங்கம். ஜஃபார் ஃபை கண்ணு ஹாய் செல்லம், ஹாய் செல்லம். எப்படி இருக்கீங்க தங்கம்?
வாங்க, எங்கள் சாருக்கிட்ட சொல்லி சேர்த்து வைக்கிறேன் வாங்க. எங்கள் சார், நான் எஸ்பி சார்கிட்ட சொல்கிறேன் வாங்க. நான் வேலை செய்கிற ஆஃபீஸ்க்கு வாங்க, கண்டிப்பாக சேர்த்தி வைப்பாங்க வாங்க. எங்கள் வே வேலை செய்கிற ஆஃபீஸ்க்கு வாங்க, கண்டிப்பாக சேர்த்தி வைப்பாங்க. சரியா? நான் எஸ்பி ஆஃபீஸில் தான் வேலை செய்கிறேன், வாங்க, அங்கே சேர்த்து வைக்கிறேன் வாங்க. எல்லாத்துட்டையும் சொல்லிட்டு வாங்க, நல்லா சேர்த்து வைக்க சொல்கிறேன் வாங்க. வாங்க கண்ணு, எம்டி ரியாத் ஃபேமிலி வணக்கம். வாங்க தங்கம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா தங்கம்? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என் இனிய மதிய வண வாங்க வாங்க அண்ணி, வாங்க அண்ணி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? அண்ணா எப்படி இருக்காங்க? வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சாப்பிட்டீங்களாங்க அண்ணி?
இப்போ உங்களை ரிப்போர்ட் பண்ணால் சரியாக போயிடும். அண்ணி என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? ரொம்ப நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் நான். இன்னும் சாப்பிட்லிங்க. அதான் லைவ் முடிச்சுட்டு போய் சாப்பிடுவேனுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? அண்ணன் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ரொம்ப நாள் ஆச்சு. மெசேஜில் மட்டும் பார்த்தேன் நான். சாப்பிட்டீங்களாங்க? நீ என்ன சாப்பிட்லைங்க? இதை கொஞ்ச நேரம் லைவ் போட்டுட்டு போய் சாப்பிடலாம். இன்னைக்கு தம்பி வீட்டில் விசேஷங்க. ஆ தம்பி வீட்டில் விசேஷங்களா? எதுக்கு சிரிக்கிறீங்க? அதனால கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருந்தது, போயிட்டு வந்துட்டு சரி கொஞ்ச நேரம் லைவ் போட்டு போகலான்னு வந்துட்டேனுங்க. இன்னும் சாப்பிடல. ஸ்டீல் கண்ணு என்ன சிரிக்கிறீங்க? வாங்க வாங்க மாடசாமி கண்ணு, என் நெஞ்சில் நீங்க இடம்பெற்ற தேவயானி அம்மா அவர்களுக்கு இனிய மதிய வணக்கம். நல்லா இருக்கே, பார்த்து சில நாட்கள் ஆகிவிட்டது. ஆமா ஆமாங்க கண்ணு, ஆமாங்க தங்க. நல்லா இருக்கீங்களா கண்ணு? மாடசாமி நல்லா இருக்கீங்களா? என்னை தேவயானி கூப்பிட்றேன் என் தங்கம். லவி செல்லம், லவி செல்லம். அம்மா தாயே கடவுளே காப்பாத்து. முடியல, என்னால் முடியல. நான் முன்னையே டென்ஷனில் உட்காந்துருக்கேன். தயவுசெய்து யாரும் என்னை டென்ஷன் படுத்தாதீங்க, என்னாலேயே முடியல. நீங்களே சாப்பிடுங்க அதையெல்லாம். நான் என்ன சைனாவா? நான் தமிழ்நாடு. இப்படியே போட்டிங்கன்னா அடுத்தது பிளாக் தான் அடிச்சு விடுவேன். மாடசாமி எப்படி இருக்கீங்க? நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன் அம்மா. சாப்பிட்டீங்களா? சரிங்க சரிங்க. நான் இன்னும் சாப்பிடல. சரி கொஞ்ச நேரம் லைவ் போட்டு அப்புறமே சாப்பிட்டுக்கலான்னு வந்துட்டேனுங்க. நான் வெளியே போயிட்டு வந்தேனுங்களா, சரி கொஞ்ச நேரம் லைவ் போட்டுட்டு போயிட்டு அப்புறமே சாப்பிட்டுக்கிட்டோம்னா அப்புறம் மறுபடியும் வெளியில் போகிற வேலையெல்லாம் இருக்குது இன்னும். அதனால கொஞ்ச நேரம் லைவ் போட்டு போயிடலான்னு வந்துட்டேன். வாங்க பட்டதாரி கண்ணு, ஹாய் தங்கம், லவ் you செல்லம். எப்படி இருக்கீங்க? எப்படி போயிட்டுருக்கு லைஃபு? சந்தோஷங்க மாடசாமி. எவ்வளோ நாள் ஆனாலும் அந்த தேவயானி அம்மா யாரோ கூப்பிடுறாங்க, நீ வாங்க. மில்கி தங்கம், நான் அப்புறம் ரியாக்ஷன் பார்க்குறக்கா? ஓகே செல்லம். வணக்கம் வணக்கம். சாப்பிடல, என்ன சாப்பிடல, இனிமே தான் சாப்பிடணும். ராதாகிருஷ்ணன் அண்ணா வணக்கம். ம், நீங்க அப்பா எப்படி இருக்கீங்க? பட்டதாரி தங்கம் நல்லா இருக்கேன் தங்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? அப்பா நல்லா இருக்காங்க. ம். அம்மா சாப்பிடலாம் சாப்பிடல. நீங்க சாப்பிட்டீங்களா தங்கம்? பால்ராஜ் கண்ணு, ராதாகிருஷ்ணன் அண்ணா பத்தா லைக் போட்டிங்களா? சந்தோஷம். கிருஷ்ணா கண்ணு நமஸ்காரம். Like done. அண்ணா நல்லா இருக்கீங்களா? குட்டி தம்பி எப்படி இருக்காங்க? தங்க சாப்பாடு வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு, ரசம், தயிர். ஆ நேற்று கூட வந்தனுங்களே. அதுதாங்க நான் அப்பப்போ எனக்கு டவரே வர மாட்டேங்குது நான் போடுறது. ஹாய் அக்கா வணக்கம். வாங்க பிரவீன் ரீத்து அண்ணா. மெசேஜே காமிக்க மாட்டேங்குதுங்கண்ணா, அதனால தான் நான் வர்றதே இல்லைங்கண்ணா. பி பி வணக்கம். எப்படி இருக்கீங்க? குட்டீஸ் எல்லாம் நல்லா இருக்காங்களா? தங்கம் எல்லாம் சாப்பிட்டீங்களா தங்கம்? வணக்கம் பால்ராஜ்க்குன்னு சாப்பிட்டீங்களா? பிரவீன் ரித்து சாப்பிட்டீங்களா? கிருஷ்ணா தங்கம் சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க தங்கம். கிருஷ்ணா தங்கம் வாழ்க வளமுடன். லவ் you செல்லங்களா. Love you love you love you. பாருங்க எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன், நாளைக்கு ஃபங்க்ஷன். ஃபீவரா? அச்சோ நோ மூணே கழுத்து சாப்பிடுவீங்களா கண்ணே? பிரவீன் ரித்து ஓகே தங்கம். வெந்து தணிந்தது காடு, ஏஆர்எஸ் ஒரு பாடு, காடு ஆர்ஸ் ஒரு பாடு. வெந்து தணிந்தது ஒரு காடு. ஃபீவர் எப்படி எப்படி? ஆமாங்கண்ணே, இது மழை பெஞ்சு வெயில் மழை, அதனால கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஃபீவர் வருது கண்ணே, பார்த்து இருந்துக்கோங்க. அக்கா என்ன ஃபங்க்ஷன் கண்ணு? மொட்டை அடித்து காது குத்தியாச்சு. நாளைக்கு வந்து கெடா விருந்து, எல்லாரும் வந்துருங்க.
செம. ஓகே செல்லம். வெந்து பர்கன் ஸ்டீல் அப்பெல்லாம் சொல்லக்கூடாது. இரவு ஒரு மணி வரை லைவ் போட்ட காலம் மாறிவிட்டது. ஆமாங்கண்ணா, இப்பெல்லாம் போடுறதே இல்லைங்கண்ணா. ஆ biryani, chicken Pallipalayam chicken Chintamani, chicken Chintamani, அப்புறம் ஃபிஷ்ஷு, ஃபிஷ் குழம்பு, சிக்கன் குழம்பு எல்லாமே இருக்குது. வந்துருங்க. நாளைக்கு இந்நேரமெல்லாம் அம்மா ஒரு ஃபுல் கட்டு கட்டிடுவேன். நாளைக்கு அங்கிருந்து லைவ் போடுறேன், பார்க்குறேன், முடிஞ்சால் போடுறேன். சரிங்களா? நிறைய மாற்றங்கள். ஆமாங்கண்ணா. எங்க போதும் அக்கா, லிஸ்ட்டு போயிட்டே இருக்கு. ரியாத் ஃபேமிலி ஹாய். பால்ராஜ் கண்ணு உடம்ப பார்த்துக்கோங்க தங்கம். பால்ராஜ் கண்ணு சரிங்களா? அம்மா என்னோட பையன் நேம் சொல்லுங்க. யுவன். ஹாய் யுவன், எப்படி இருக்கீங்க யுவன்? கிருஷ்ணா கண்ணு ஹாய். கண்ணு தம்பி வீட்டுதுங்கண்ணா, தம்பி வீட்டுது. நான் ஈரோடுங்க. Riyadh family, I am Erode. அண்ணா தம்பி வீட்டுதுங்கண்ணா. My channel Krishna கண்ணு உங்கள் சேனலா? தேங்க்யூம்மா, சந்தோஷங்க கண்ணு. மயில் விசிட் அம்மா, கண்டிப்பாக வாரணுங்க தங்கம். உங்கள் கிருஷ்ணாவே தானா? எதுக்கு thanks சொல்கிறீங்க? என்னோட பேரன் பேர் சொல்கிறதுக்கு எதுக்கு தேங்க்ஸ்லாம் சொல்லக்கூடாது. கிருஷ்ணா தங்கம் கண்டிப்பாக வாரேன் தங்கம். என்னோட இதில் ஒரு சின்னதாக ஒரு கமெண்ட் மட்டும் போடுங்க, கண்டிப்பாக வரேன். அக்கா என்ன என்ன my name பக்கத்தில் ப்ளூ கலர் வருது? தெரியலையே தங்கம், எனக்கே தெரியாது கண்ணு. தங்கம் யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். எங்கே பால்ராஜை காணா? I will comment in short அம்மா செக். ஓகே. பா பால்ராஜுக்குன்னு உடம்ப பார்த்துக்கோங்க. நிஜமாக உடம்பு முடியலன்னா பேசக்கூட முடியாது, அதெல்லாம் எனக்கே தெரியும். உடம்ப பார்த்துக்குங்க கண்ணே, ஏன்னா கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால அப்படி ஆகுது. தெரியல பிரவீன் ரித்து, உங்களுதுக்கு மட்டும்தான் வருது. பால்ராஜ்க்குள்ள கிருஷ்ணாக்கெல்லாம் வரல கண்ணு. அதெல்லாம் எதுக்குன்னு அந்த ப்ளூ கலர் வருது எதுக்குன்னு? பக்தி மார்க்கம். Okay okay okay. Krishna கண்ணு அந்த ப்ளூ கலரில் வருது என்ன கண்ணு? எனக்கே தெரியறதில்ல. வாங்க உங்க ராதாகிருஷ்ணன் அண்ணா இருக்கு. இது என்ன கிரீடம் த்ரீ காட்டுது? தெரியலைங்கண்ணா, எனக்கே தெரியாதுங்கண்ணா. நானே நேற்று தானுங்கண்ணா பார்க்குறேன், நேற்றுலேருந்து தான் பார்க்குறேன். கிருஷ்ணா கண்ணு அது என்ன தங்கம்?
Riyadh Jasim. Okay Riyadh family. Click on name and select and மா. ஓ அப்படியா கண்ணு? அவங்க இது பண்ணிக்கிறதா? நம்ம வேணும்னா அதை டச் பண்ணிக்கலாமா? முன்ன நாம கொடுப்போம் இல்லைங்கண்ணா, அதுதான். இப்போ இங்கே இந்த மேலே கம்யூனிட்டின்னு இருக்கு, அதில் வர்றதாட்டிருக்கு. அண்ணா சாப்பிட்டீங்களா கண்ணா? கிருஷ்ணா கண்ணு சாப்பிட்டீங்களா? தங்கம் நீங்கள் ஓரளவுக்கு லிக்விடாக குடிங்க கண்ணு. கிருஷ்ண பாலகிருஷ்ணன் பாலா கண்ணு, பாலகிருஷ்ணன் பாலான்னு சொல்கிற பால்ராஜ் கண்ணு. யாருங்க என்ன பண்ணுறாங்க விவரமாக சொல்லுங்க. இன்னும் சாப்பிடல கண்ணு, இனிமேல் தான் சாப்பிடணும் தங்கம். லைவில் வந்துட்டு போய் சாப்பிட்டுக்கலாம் வந்துட்டேன். ஒர்க்கு போகல, போகணும், போயிட்டு வந்துட்டேன், இப்போ தான் வந்தேன். டுடேல இருந்து நீங்கள் ஸ்டொமக் எம்டி பண்ணிக்கங்கக்கா. ஆமாம் ஆமாம். பால்ராஜ் என்ன அது? ஒரு டைம் யூடியூப்பில் சர்ச் பண் சர்ச் பண்ணுமா? ஓகே செல்லம், ஓகே செல்லம். அப்போ தான் நீங்கள் ஃபுல் கட்டு கட்ட முடியும். ஐயோ அப்பா ஒர்க் என்ன ஒர்க்கு? ஒர்க்கு அவ்வளோதான் தங்கம், அதெல்லாம் சொல்ல முடியாது தங்கம். ஒர்க் போயிட்டுருக்கேன், அவ்வளோதான். இத்தனை நாளாக போகல, இன்னைக்கு போயிட்டு வந்திருக்கேன். அப்படியே ஜாயின் பண்ணிட்டு வந்துட்டேன். ஆனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா, வேணும்னா என்னமான்னு. அப்படியா மணிவண்ணன் கண்ணு, அப்படிங்களா கண்ணு? சந்தோஷம் தங்க மயிலு. Tomorrow two or three ice cream சாப்பிடுங்க அக்கா. ஓகே அண்ணா, வைரல் ஃபீவர் அண்ணா. Okay okay okay. Manivannan என் அன்பான மேடம், நான் உங்களை நேசிக்கிறேன். லவ் you சொல்லுங்களா. வைரல் ஃபீவர், தண்ணி நிறையா குடிங்க. ஓகே பிபி, லவ் you செல்ல குட்டிங்களா. Love you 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 love you.
சொன்ட்டு வரலையா கண்ணே? சவுண்டு வரலையா? ஹாய் அக்கா, என்ன பண்ற? அபிஷேக் கண்ணே, தங்கமயில் உங்களோட பேசிட்டு இருக்கேன் செல்லம். சவுண்டு வரலையா? பால்ராஜ் கண்ணு சவுண்டு வரலையா? அபிஷேக் சவுண்டு வருதா இல்லையா? அண்ணா நீங்க சொல்லுங்க, கரண்டா கரெக்டா இருக்கா நான் சவுண்டு? லவ் you செல்லங்களா, love you love you. பார்த்தீங்களா, என்னை வந்து ஒரு இது சொல்லுது, என்னை வந்து ஒரு லூசு சொல்லுது. வருது அக்கா, okay. I love you too அக்கா. லவ் you செல்லங்களா. Sound clear no? Okay ஓகேங்கண்ணா. பாருங்க, அடுத்தது ஒன்று வந்துருச்சு பார்த்தீங்களா? யாரோ சவுண்ட் இல்லையா பால்ராஜ்? சவுண்ட் இல்லையா? சவுண்டு கேக்குதா இல்லையா? என்னப்பா இதுக்குன்னே வருவாங்களா இன்னைக்கு எல்லாருமே? நேற்று ஒரு நாள் தான் லைவ் போட்டேன், அது பொறுக்காம யார வேணும்னே பண்றாங்களே, என்ன செய்யறது? ஒரு நாள் லைவ் போட்டதுக்கே தொடர்ச்சி இத்தனையா? அப்ப நான் வரக்கூடாது, நான் லைவுக்கே வரக்கூடாதுன்னு யாரோ நினைக்கிறாங்க. அது யாருன்னு கண்டுபிடிங்க தங்கங்களா.
வாங்க கண்ணு. லக்ஷ்மி கண்ணு வணக்கம். சுவான லக்ஷ்மி ஹலோ ஹலோ தங்கமே. அப்பா டியூட்டிக்கு போயிட்டாங்க தங்கம் பால்ராஜ் கண்ணு. தீபிகா தீப்தா தீப்தா கண்ணு ஹாய். நல்லா இருக்கேன் தங்கம். ஸ்வர்ணலட்ச் சுவானலக்ஷ்மி நல்லா இருக்கேன். ஓகே செல்லம். ஜோதி கண்ணு ஹாய். பால்ராஜ் கண்ணு ஓ பதிமூணு லைக் போட்டிங்களா தங்கம், சந்தோஷங்க தங்கம். ஜோதி கண்ணு வணக்கம். தீப்தா ஹாய் செல்லங்களா. கண்ணு புதுசாக வந்தீங்களா அம்மாவோட செல்லம் லைக் பண்ணிருங்க தங்கங்களா, சரிங்களா? ஜோதி கண்ணு சாப்பிட்டாச்சா? தீப்தா சாப்பிட்டீங்களா? சுவானலக்ஷ்மி லஞ்சு ஹோகையா செல்லம்? சாரி, மத்தியானம் சாப்பிட்டாச்சா? ஜோதி கண்ணு லைக் போட்டாச்சா? Okay. Love you love you love you love you. உன்னாலே கண்ணுல காதல் கேமரா கொண்டு வந்தாலே சூப்பரா. மறுபடியும் மறுபடியும் மெசேஜே காமிக்கல சொல்லாங்களா, டென்ஷனே ஆகுது தங்க மயிலுங்களா. சாப்பாடு வெண்டைக்காய் புளிக்குழம்பு, ரசம், தயிர், அவ்வளோதான். சரி நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க தங்கம். பால்ராஜ்க்குன்னு உடம்பு சரியில்லாமல் ரொம்ப இது பண்ணிக்காங்க, ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்க சரியா? சரிங்க தங்கங்களா, நானும் போயிட்டு வரேன் தங்கங்களா. தங்கம் பால்ராஜுக்குன்னு போயிட்டு வரேன், ஜோதிக்குன்னு போயிட்டு வரேன். ஹாய் செல்லங்களா, சந்தோஷம் மயிலுங்களா. லவ் you செல்ல, லவ் you செல்லங்களா, லவ் you செல்லங்களா. போயிட்டு வராங்க தங்கம். பாய் செல்லம், பாய் செல்லங்களா.